வணக்கம் dpk talks. Naladhamayanthi serial இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இதோட கடைசி நாள் படப்பிடிப்பு இன்னைக்கு நடந்திருக்கு. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட serial தான் Naladhamayanthi சீரியல். கிட்டத்தட்ட 100 எபிசோடுகள் தான் இப்போவே ஆயிருக்கு. ஆரம்ப காலகட்டங்களில் சமையலை முன்னிறுத்தி வந்த முதல் சீரியலாக ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்ட serial தான் Naladhamayanthi சீரியல். அது மட்டும் இல்லாமல் முன்னணி serial நடிகர்களாக பிரியங்கா நல்காரி, நந்தா இருவருமே நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் பிரியங்கா நல்காரி அவங்களும் மறைந்த மாதிரி சீரியலில் காமிச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. இந்த நிலையில் இப்போது இந்த சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங்குமே முடிஞ்சிருக்கு. கடைசி நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரியங்கா நல்காரி அவங்க கலந்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. எல்லோருமே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி இறுதி நாளை முடிச்சிருக்காங்க. இந்த serial இன்னும் ஒரு சில வாரங்களில் இறுதி காட்சிகளும் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. Naladhamayanthi சீரியல் திடீர்னு இப்போது முடிவடைகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க? எல்லா கருத்துக்களையுமே மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.